டேய் ஒற்றை புழுக்கமா கிடக்குறா, ரெண்டு இளநிக்கு சொல்றா.
ஐயா. ஏய் பொன்னையா, ஐயாவுக்கு புழுக்கம் ஐயா ரெண்டு
டேய் அவன் சுந்தரம் வட்டி காசு வாங்கிட்டு போலடா.
ஐயா. ஓம் ஐயா, நான் போய் சொன்னேண்ணா வாரண்டி அங்கே இப்போ.
என்னடா வாரண்டியான்ற நீ? உனக்கு இந்த வேலையில சரிப்பட்டு வராது. நீ இந்த வேலையை எப்படி அமத்ரா? நம்மட காசை கொடுத்து போட்டு நம்ம இங்க நாயா போய் அலைய வேண்டியா இருக்கு. உனக்கு தான் காட்டணும் காட்டுவேன். டேய் shanmugan இங்க
ஐயா வாரேன் ஐயா. சொல்லுங்க ஐயா.
அவன் சுந்தரம் காசு வரும் என்னட்டு பார்த்தோம் டக்குனடா.
சரி ஐயா, நான் பார்த்து வரேன்
இவனால வச்சு நம்ம வர்ற வாடண்டா. இது என்ன நாசம் வரப்படா? உன் போன வாரத்துல வார வரத்த பாரு என்னடா.
ஐயா. அவரை வாரார் ஐயா.
போ பா, எங்கப்பா போறோம் இப்போ?
என்ன ராசா, நம்ம பண்ணையார் இருக்காருல, அவர் ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போக சொல்லியிருக்கார் ராசா.
ஓ அவர் பண்ணாரு.
போயிட்டு வருவோம் மோடியா ராசா.
இங்க போனு ரீலோட் முடிஞ்சப்பா, போட்டுட்டு வரேன், நீங்க போங்க சரியா?
சரி ராஜா, கவனமாக போயிட்டு ராசா.
சரியாப்பா.
பா அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
வா.
ஐயா ஐயா சுந்தரம் வரேன் ஐயா.
ஆ ஆ
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ பாடா சுந்தரம், என்ன இப்ப நான் நம்மட முகம் தெரிஞ்ச உனக்கு?
அப்படி இல்லையா, கொஞ்சம் கஷ்டமா போயிட்டையா, மன்னிச்சு கொள்ளுங்க ஐயா.
எங்களோட வட்டி காசெல்லாம் தார என்ன இல்லை உனக்கு?
ஐயா ஐயா கட்டாயம் தந்துருவேன் ஐயா. விவசாய நட்டத்தில் போயிட்டு ஐயா, கொஞ்சம் பார்த்து கட்டாயம் தந்துருவேன். உங்க வட்டிக்காக கட்டாயம் எப்படியாச்சும் தந்துருவேன் ஐயா.
சரி சரி வா வா, நீ நம்ம நாள் தான் வாடா.
ஐயா
சரி வாடா. என்னம்மா கொஞ்சா வேலையில அப்படி
உங்க புண்ணியத்துல நல்லா இருக்கிறாங்க ஐயா.
சரி மீன் உன்னை கொஞ்சாதி எங்க கொஞ்ச நாளைக்கு வேலையை சொல்ல வந்து
ஐயா
என்னடா முறைச்சி முறைச்சி பாக்குற புடிங்க.
ஐயா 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 இனிமே பண்ண மாட்டியா ஐயா, மன்னிச்சு கொள்ளுங்க ஐயா.
என்னடா உனக்கு என்னடா உனக்கு என்னடா திமிரு?
ஐயா உங்க காலில் விழு வேணும்னா விழுற ஐயா, காலில் வேணுமெண்டாலும் விழுற ஐயா.
டேய்
ஐயா கட்டாயம் உங்க கடை காசு கொடுத்துருவேன்
நீ இதோட எத்தனை கடை சொல்லிதா?
ஐயா.
டேய்
விட்டுருங்க ஐயா, உங்க காசை கட்டாயம் கொடுத்துருவேன் ஐயா.
நீ இதுவா எத்தனை பேரை நான் பார்த்துப்பேன்.
ஐயா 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 உங்க காலில் வேணுமெண்டாலும் விழுற ஐயா, விட்டுருங்க ஐயா.
டேய்
உங்க கடை காசை கட்டாயம் கொடுத்துட்றேன் ஐயா.
நீ டேய் நீ இதோட எத்தனை கடை சொல்லித்தா?
ஐயா ஐயா பையன் வேற வரி ஐயா. ஐயா ஐயா உங்க காலில் வேணா விழுற ஐயா, இன்னும் கொஞ்சம் நாளைக்கு புள்ள வந்துடும் ஐயா.
டேய் டேய் ஐ நீ எந்த காலையில அமில தேவையில்ல சரியா? டேய் வட்டி காசு தரையதா உனக்கு என்ன தெரியா பெரிய அது?
ஐயா தெரியாம செஞ்சுட்டு ஐயா, மன்னிச்சு கொள்ளுங்க ஐயா.
டேய் தெரியாம இல்லை உனக்கு என்ன திமிரு?
ஐயா
டேய் பிடிங்கிறாளுதான்.
இந்த ஒரு வாட்டி ஐயா
டேய் ஒரே ஒரே பாட்டில் உனக்கு இதோட எத்தனை பாட்டில தானா தாரேன்?
ஐயா இது ஐயா கடைசி தர கட்டாயம் உங்க
டேய் இதுமா எத்தனை பேரடா நான் பார்த்துப்பேன், எத்தனை பேரை பார்த்துப்பேன்.
தெரியாம பண்ணிட்டேன் ஐயா.
டேய் தெரியாம பண்ற கதையெல்லாம் இல்ல.
ஐயா ஐயா தெரியாம பண்ணிட்டேன் என் புள்ள வந்துடு ஐயா.
டேய் புடிங்கிறாவன.
ஐயா இதுக்கு மேல பண்ண மாட்டேயா, மன்னிச்சு கொள்ளுங்க, மன்னிச்சு கொள்ளுங்க ஐயா.
டேய் டேய் வட்டி காசு தரையில உனக்கு வந்து மான மரியாதை.
ஐயா
இவரே எனக்கிட்ட எடுக்காரு
ஐயா
புடிங்கிறானே.
ஐயா ஐயோ ஐயா, தெரியாம என் புள்ள வந்துடும் ஐயா. ஐயா மான மரியாதைலாம் போகுது ஐயா, மான மரியாதைலாம் போகுது ஐயா, விட்டுருங்க ஐயா. இனிமே இந்த மாதிரி போட மாட்டேன் ஐயா. ஐயா உங்க கால உங்க காலில் விழ ஐயா, ஐயா விட்டுருங்க ஐயா, ஐயா விட்டுருங்க ஐயா, ஐயா விடுங்க ஐயா, ஐயா மன்னிச்சிருங்க ஐயா, ஐயா ஐயா தெரியா ஐயா ஐயா அடிக்கா ஐயா ஐயா.
டேய் அடிச்சு துவைங்கிற அந்த நாயை, அந்த நாயை விட்டு வாங்க டக்குனு செத்துக்குது போறான். வட்டி காசு ஒழுங்கா தராட்டி நீ என்னடா?
எங்க அப்பா காணுமில்லை, இஞ்சம் பாருன்றது வந்தவர்.
அப்பா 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 அப்பா,
ஐயா ராஜா,
உங்களை ஆறு அடிச்சு அப்பா, உங்களை அவமானப்படுத்தின அப்பா,
ஐயா ஐயா
என்னாலே பார்க்க முடியல அப்பா இந்த கோலம். அப்பா ஏனப்பா இப்படி படுத்துறாங்க பாரு.
ஐயா ஐயோ, என்ன நம்ம பாவம் ஐயா.
ஆறு எங்க அப்பாவுக்கு அடிச்சேன், அப்பாவுக்கு ஆறு அடிச்சேன், இந்த அப்பாவுக்கு ஆறு அடிச்சேன்.
ஐயா ஐயா ஐயா
ஆறுப்பா உங்களை அடிச்ச.
ராஜா அடாத ஐயா
ஏனப்பா நமக்கு மட்டும் இப்படி நடக்குது?
ஐயா, இதெல்லாம் மாறணும்னு சொன்னா நீ நல்லா படிக்கணும் ராஜா.
சரியப்பா நான் படிக்க
நீ படிச்சா மட்டும்தான்டா நம்ம பட்ட அவமானம் எல்லாம் மறக்கும்.
நான் படிப்பேனப்பா, நான் படிப்பேன். நான் உங்களை படிச்சு நல்ல பேர் எடுத்து தருவேன் அப்பா.